இந்த கோயிலுக்கு வந்தாலே உயர் பதவி கிடைக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க.
வந்து வணங்குபவர்களுக்கு தொழில் சார்ந்த பதவிகள், குடும்பம் சார்ந்த பதவிகள், அரசியல் சார்ந்த பதவிகளை கிடைக்கும் நம்பிக்கையில ஏராளமான போர் இங்கே சிவபெருமானை வழிபட்டு இந்த எந்திரத்தையும் தொட்டு கும்பிட்டுட்டு போறவங்களுக்கு வாழ்விலும் சமுதாயத்திலும் உயர்ந்த அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் புகழும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது தோஷம் இருந்துச்சுன்னா அது எல்லாம் விலகி மங்களத்தன்மை கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த கோயில் இருக்குங்க.
சுவாமி பேரு சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு. தமிழ்ல மங்களநாதர், அம்பாள் மங்களாம்பிகை, குளம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர், இப்படி எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நித்திய மங்கள கஷேத்திரமாக விளங்கக்கூடிய ஸ்தலம்.
இங்கே தனி சன்னதியில் அங்காரகன் வரும் பக்தர்களுக்கு அருளக்கூடியவராக இருக்காங்க.
அங்காரகன் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஆளுமையை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்காரகன். அந்த அங்காரகன் தனித்த சன்னதிங்க. அங்காரகன் வழிபட்டு மங்களங்கிற சுபத்தன்மை பெற்ற தலம்.
இந்த கோயிலோட அட்ரஸ் வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.